அல்லைப்பிட்டின்னு சொல்ல நான் வெக்கப்படுறேன்.
ஏன் ஏன் என்ன காரணம்? அப்ப- அப்படி அப்படி சொல்லக்கூடாது. என்ன என்ன?
அல்லைப்பிட்டியில் வந்து ட்ரோன் வீடியோ கொஞ்சம் எடுத்திருக்கேன், இறுதியில் போட்டிருக்கேன். பாருங்க, ஒரு உயரமான வியூவில் எப்படி இருக்குன்னு பாருங்க. அல்லைப்பிட்டி அல்லைப்பிட்டி மண்ணெண்ணெய் கொண்டு போய் நம்ம இல்லை.
விட்டு தானே மீன் எல்லாமே சிதறி போட்டு பாயும். அந்த பாய்ச்சலில் மீன் வந்து வலை படும்.
அல்லைப்பிட்டி நல்ல வளமான பிரதேசம்தான். கடல்.
நாங்கள் இருக்கிற இடம் வந்து அல்லைப்பிட்டி, அதாவது வேலணை பிரதேச சபை என்று போட்டிருக்கணும். அதாவது
இன்னும் கொஞ்சம் நிமித்தமா
உங்களை வேறு எங்கே கண்டமே கிடக்கு?
அந்தோணி படத்தில் ஒர்க் பண்ணுறேன்.
ஆ, வேறு நடிக்கிறீங்க.
நான் இந்த படத்தை வரைஞ்சி போட்டு கடிக்கும் கவனம் வந்து போட்டிருக்கணும் பாருங்க. நீங்களே இப்போ சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். பெரும்பாலும் அட்டை பண்ணான்னு இருக்கு பாருங்க. விதைச்சி வச்சு என்ன பண்ணா ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு பணங்களை அங்கே எடுக்கலாம். நான் கோயில் பார்த்து தான் வந்தேன். நாங்கள் பார்த்தா இது ஒரு வீடு. வணக்கம் உறவுகளே, நான் இப்போ எங்கே நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னா பண்ணையில் நிற்கிறேன். அதாவது நான் இன்றைக்கு அல்லைப்பிட்டிக்கு போக போகிறேன். நான் இன்றைக்கு அல்லைப்பிட்டி அல்லைப்பிட்டி நோக்கிய பயணம் உண்டு தெரியும்.
அல்லைப்பிட்டியில் நிறைய ஆடுகள் எல்லாம் வளர்ப்பினோம் நிறைய பேர். அது மட்டும் என்ன பார்த்தீங்கன்னா வித்தியாசமான ஊர். என்ன சொல்றது, பூரா மணல் பிரதேசம் எல்லாமே இருக்குது. மணல் சின்ன நிறைய இடங்கள் மணலாக காணப்படும். அப்படி பார்த்தீங்கன்னா வித்தியாசமான இடம் போய் பார்த்தா தான் தெரியும் மிச்சம் என்ன மாதிரி.
இப்போ ஒரு சுவாரஸ்யமான பயணத்துக்கு தான் போக போகிறோம்.
அதுதானோ.
சரி, இரண்டு பார்த்தீங்கன்னா பண்ணை ரோட்டில் நிற்கிறேன்.
நிறைய பேர் போய் கதைச்செல்லாம் பார்க்க.
இன்றைக்கு வந்து நாங்கள் அல்லைப்பிட்டி போக போகிறோம். அதால் இங்கேருந்து நாங்கள் பயணம் வலிக்கிற போது, அதாவது பண்ணை ரோட்டில் இருந்து நாங்கள் பார்த்தீங்களா ஒரு அண்ணா மீன் பிடிச்சு கொண்டிருக்கிறார்.
பட்டம் கடற்கரையில் வந்து ஒரு சில சீசனில் வந்து வித்தியாசம் வித்தியாசம் மீன் வந்து அதிகமாக பிடிக்கணும். ஆனால் இந்த சீசனில் வந்து ஓரா பற்றி சொல்லுவாங்க. ஆனால் இப்போ இதில் வந்து ஐயா வந்து வலை வீசி வந்து மீன் பிடிச்சு கொண்டிருக்காரு.
பார்த்தீங்களா பண்ணை கடற்கரையிலே அதுகளவான கடல் அட்டை பண்ணதான் இருக்கு பாருங்க. இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னா மண்டதீவு சந்திக்க வந்துட்டோம். பார்த்தீங்களா தெரியும், இந்த பண்ணை கடற்கரை ஃபுல்லாகவே இந்த கண்டல் தாவரம் தான் வளர்ந்துருக்கு. இந்த கண்டல் தாவரங்கள் இருக்கிறதால மண்ணரிப்பு தடுக்கப்படும். பாருங்க, இந்த பக்கம் இருக்குது, இந்த பக்கம் இருக்குது. பார்த்தீங்களா இப்போ மண்டதீவு தாண்டி வரைக்கும் ஒரு போட் ஒன்று இருந்துச்சு, அதாவது எல்லை விலாசண்டு. இங்கால ஒரு பெரிய ஒரு ஹோட்டல் ஒன்று இருக்குது பாருங்க. அதோட அந்த ஹோட்டலுக்கு ஒரு ரூல்ஸ் ஒன்று போட்டிருக்கிறோம், பாருங்க காட்டுறேன். மதுபானம் அருந்த தடை, குப்பை போடக்கூடாது, கலாச்சார சீர்கேட்டு சீர்கேட்டுக்கு தடை. இங்கே தான் இருக்குது பாருங்க இந்த எல்லை விலாஸ்.
போகிற வழியில் ஒரு இடிந்த நிலைமையில ஒரு கட்டடம் இருக்குது பாருங்க.
இந்த பகுதியில் ஒரு பழைய கட்டடம் ஒன்று இருக்குது. நான் என்னத்துக்காக பாய்ச்சிருக்கணும் தெரியல. நிறைய ஸ்டோர் ரூம் ஸ்டோர் ரூம் மாதிரி பாய்ச்சி
இப்போ நாங்கள் எல்லைப்பட்டியை நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். நாங்கள் இப்போ அல்லைப்பிட்டி திரும்புகிற பாதைக்கு வந்துட்டோம். இந்த கிட்ட போகலாம், திரும்பலாம். போட் போட்டிருக்கு அல்லைப்பிட்டி. எல்லைப்பட்டி போகிற வழியில் முதல்ல ஒரு நேவி கேம்ப் ஒன்று இருந்தது. இப்போ அந்த நேவி கேம்பை விட்டுட்டு போயிட்டினோம், அதாவது காலி பண்ணிட்டினோம். அதில் போட்டிருக்கணும் பாருங்க, இது கடற்படைக்குரிய சொத்து, அத்துமீறல் தடை செய்யப்பட்டுள்ளது.
கொடிகட்டுவான் பஸ் வந்து போகுது. இந்த இந்த பிரதேசத்து மக்களும் அந்த பஸ்ஸில் இருந்து இறங்கி
இப்போ இதில் இந்த நேவி போயிட்டினோம் இந்த இடத்த விட்டுட்டு.
பாருங்க, போட் எல்லாம் போட்டுருக்கணும்.
இப்போ நாங்கள் வந்து எல்லைப்பட்டிக்கு போக போகிறோம் பாருங்க. அல்லைப்பிட்டி பார்த்தீங்களா, ஒரு சைக்கிள் சரியான பாதுகாப்பு போட்டிருக்கணும். சைக்கிள் பூட்டும் போட்டு அதுக்கு ஆமை பூட்டும் போட்டிருக்கணும். இதை பற்றி என்ன நினைக்கிறீங்கள்?
ம்
இந்த சைக்கிளை பற்றி?
இப்போ யாழ்ப்பாணம் போகிற போக்கில் இதெல்லாம் இது எல்லாம் சும்மா வட்டி கொண்டு போடுவாங்க.
சும்மா அடிக்கணும் விடுவாங்க.
ஆ ஆமைப்புட்டியே வட்டி கொண்டு போகிறாங்க. ஆனால் ரோட்டு கையில் நிற்கிறபடியே ஓகே. ஆனால் நாங்கள் காணாட்டிக்கு எங்களை தான் பிடிப்பாங்க. இப்போ வீடியோவில் சைக்கிளை உத்து உத்து பார்த்தோன்னைக்கு வாங்க ஏரியாக்களை போவோம்.
எப்படி ஒரு சேஃப்டி சைக்கிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அல்லைப்பிட்டி ரோட்டுக்கு வந்துட்டேன். அதுங்கண்டா அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க இந்த இடம்.
இதுதான் பைக் போகிற போதும்.
பட்டி போகிற வழியில் பாருங்க விவசாயம் செஞ்சு கொண்டிருக்கிறேன் பாருங்க. அங்கே ஒரு ஆள் டிராக்டர் வச்சு உழுது கொண்டிருக்கிறார்.
வயல்
இந்த ஒரு வயல்கரையோட ஒரு அழகிய காட்சியாக இருக்குது பாருங்க.
போகலாம். இந்த இறுதி இதுக்குள்ளால பஸ் வந்து ஓடுறது ஒரு குறிப்பிட்ட டைமுக்கு தான் ஓடும்.
பார்த்தீங்கன்னா பஸ்ஸுக்கு வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறோம்.
நிறைய டெவலப் ஆகி கொண்டு இருக்குது எல்லாம். எல்லாம் ரோட்டு எல்லாம் போட்டு வயல்வெளிகளுக்கெல்லாம் ரோட் போடணும். அதெல்லாம் மண் வந்து வந்துட்டாங்க.
அதில் ஒரு சேர்ச் ஒன்று இருக்குது பாருங்க.
என்ன போயிட்டாரு?
இந்த சேர்ச்சுக்கு முன்னால் ஒரு குளமும் இருக்குது.
இப்போ நான் வந்து சர்ச்சை தாண்டி வந்துட்டோம்.
அல்லைப்பிட்டியை பொறுத்தளவில் இந்த என்ன
ஒரு ஸ்கூல் இருக்குது பாருங்க, அல்லைப்பிட்டி பராசக்தி வித்தியாலயம். யாராச்சும் எல்லைப்பிட்டியிலேருந்து இந்த ஸ்கூலில் படிச்சிருந்தா ஒரு கமெண்ட் பண்ணுங்கள்.
சொல்லலாம். இது இந்த கல்லுக்கு மேலே யாராவது
ஆனால் அந்த ஸ்கூலுக்கு பின்னால் ஒரு கோயில் ஒன்று வருது பாருங்க. கோயிலில் வந்து பூசை நடக்குது.
நாங்கள் போகணும்னு சொன்னோம்.
மணி ரெண்டு மணி ஆயிட்டு கடைக்கு சாப்பிட போகலாம்னு பிளான் பண்ணி போக ஒரு கோயிலில் திருவிழா நடந்தது. அப்படியே நாங்கள் திருவிழா முடிய சாப்பிட வந்துட்டோம்.
என்ன பேர் பேர் அந்த கோயிலின் பேர் என்ன? கோயிலின் பேர்
நீங்களே இப்போ சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம்.
சாப்பாட்டில் ஃபோக்கஸ் பண்ண.
இப்போ என்ன சாப்பாட்டில் ஃபோக்கஸ் பண்ணுறீங்க? ஓகே, சாப்பிடுங்க. சாப்பிட்டாச்சு. இப்போ இறுதியாக பாயாசம் வச்சுருக்கிறேன், பாயாசம் சாப்பிட போகிறேன். இவளின்னு சாப்பிட்டு முடிக்கல ரெண்டு பக்கத்தாலே. கோயிலுக்கு முன்னால் ஒரு போஸ்ட் ஆஃபீஸும் இருக்குது பாருங்க, உப அஞ்சல் அலுவலகம்.
அல்லைப்பிட்டியை பொறுத்தளவில் வந்து கிறிஸ்தவ மக்கள் அதிகமாக இருந்தாலும் வியாபாரங்கள் அல்லைப்பிட்டியை பொறுத்தளவில்
வெயிலுக்கு சரியான தண்ணி விட இப்போ நாங்கள் தண்ணி போத்தல் வாங்க போகிறோம்.
காசு கொடுத்தது வந்து
அது காசு தருவாங்க ஐயா. என்ன ஐயா நம்பிக்கை இல்லை.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா கைவிட்ட நிலைமையில பாருங்க, நிறைய வீடுகள் இருக்குது இங்கே. அதாவது இந்த யுத்தம் காரணமாக எல்லாம் இடம்பெயர்ந்து போயிருக்க விட்டுட்டு போன வீடுகள் தானே இது. அதோட எல்லாரும் வேறு வேறு இடங்கள்ல இருக்கிறதால இப்போ இங்கே வர்றதும் இல்லையா. நிறைய வீடு இங்கே பாழடைந்த நிலைமையில தான் இருக்குது. இப்போ போகலாம், பார்த்துக்கணும். இங்கே பாருங்க, முன்னுக்கு ஒரு வீடு பாழடைந்த நிலைமையில இருக்குது. சரி வாங்க காணொலியை தொடரலாம். பார்த்தீங்கன்னா நிறைய பனை மரங்கள்லாம் இங்கே இருக்குது.
பனைமரங்கள் வளர்ச்சி வந்து அதிகமாக இருக்கிறதுனால வீடு வீடுகளில் வந்து மத்திய காலத்தில் பழைய மாதிரி மதில் கட்டி இதே மாதிரி வீடுகள்லாம் இப்போ வந்து வந்துட்டுது.
இங்கே பாருங்க, இந்த வீட்டை பாருங்க என்ன நிலைமையில இருக்குண்டு.
இது ஒரு பழைய வீடு ஒன்று இருக்குது. எல்லாமே அழிவடைஞ்ச நிலையில இருக்குது.
போகிற வழியில் ஒரு வீடு ஒன்று இருக்குது பாருங்க. பார்த்து நான் கோயிலுண்டு பார்த்து தான் வந்தேன். நாங்கள் பார்த்தா இது ஒரு வீடு. இந்த பக்கம் பாருங்க, ஒரு மாதாண்ட படம் ஒன்று வரைஞ்சிருக்கணும்.
இது ஒரு முக்கியமான விஷயம் உங்களுக்கு காட்டணும். ஒரு வீட்டின் அந்த வளைவு வந்து ஒரு வாசல் வளைவு எப்படி கட்டியிருக்கணும்னு சொல்லி பாருங்க.
அப்படியே இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு க சாமிண்ட, அதாவது சைவ கடவுள்ன்ற படம் ஒன்று வச்சிருக்கணும்.
இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னால், ஒரு பக்கம் வந்து சைவ படம் சிற்பம் மாதிரி வளைவு வந்து செஞ்சிருக்கணும்.
அப்படியே இங்கே ஒன்று வச்சிருக்கணும் பாருங்க. நான் இந்த படம் வரைஞ்சி போட்டு கீழே கடிக்கும் கவனம்,
அதோட இங்கால பக்கம் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் மாதாண்ட உருவம் வச்சிருக்கணும். பாருங்க, இரண்டு முகத்தையும் இப்படி வடிவம் பண்ணி இந்த பிரதேச மக்கள் பார்த்து இருக்குது.
நாய் கடிக்கும் கவனம், அதுக்கு பதிலாக நான் இந்த படத்தை வரைஞ்சி போட்டு கடிக்கும் கவனம் வந்து போட்டிருக்கணும் பாருங்க.
இதுலேயும் ஒரு சில வீடுகள் பழைய வீடுகள் விஷயங்களை பார்க்க
ஒரு மாடி வீடு ஒன்று இருக்குது.
நாங்கள் அல்லப்பட்டி மத்திய
மத்திய வீதி, இந்த ஒரு வீதி ஒன்று போது மத்திய வீதி என்று பார்த்தீங்கன்னா இதில் ஒரு சர்ச் ஒன்று இருக்குது. சர்ச்சின் பின்பக்கம், சர்ச்சின் முன்பக்கம் அந்த சர்ச் பாருங்க. சர்ச்சோடைய ஒரு வீடு ஒன்று இருக்குது பாருங்க, அழகான வீடு ஒன்று.
இன்னும் ஒரு பள்ளிக்கூடம் இருக்கு பாருங்க.
இதில் பாருங்க, அல்லைப்பிட்டி ஆர்சிடிஎம் வித்யாலயம்.
அல்லைப்பிட்டி ஆர்சிடிஎம் வித்தியாலயம். நான் ஒரு
அல்லைப்பிட்டிக்கு ஒரு காணிக்கை வந்து நிற்கிறேன். பார்த்தீங்கன்னா ஒரு பனை மரம் இருக்கிற ஒரு பெரிய காணியில் நிற்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா பெனம் பாத்தி போட்டு கொண்டிருக்கிறேன் பாருங்க. அதாவது இந்த பெனங்கொட்டையை எடுத்து இப்போ இப்போ புதைச்சி வச்சுச்சு என்ன பண்ணால் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு பெனங்களை அங்கே எடுக்கலாம்.
கிடைச்ச டைமில் பணம் பார்ட்டி வந்து போட்டுருக்காரு. இன்னும் கொஞ்சம்
போட்டால் எத்தனை நாளில் இப்போ கிழங்கு எடுக்கலாம்?
இப்போ மார்கழி மழை வந்து மழை சீசனுக்கு தானே போடுறாங்க.
ஓ,
அது போட்டு முடிஞ்சால் ஒரு ரெண்டாம் மாதம் ரெண்டாம் மாதம் நடுப்பகுதிக்கு கிழங்கு போடுறது.
ரெண்டாம் மாதத்துக்குள்ளே கிழங்கு எடுத்துடலாம். ஆ ஆ பார்த்தீங்களாண்டா இதுலேயும் ஒரு சர்ச் ஒன்று இருக்குது.
இந்த இப்போ எப்போ செஞ்சாங்க அப்படி எப்படி குவாலிட்டி பெயிண்டிங் இருக்கு, பெரிய ஸ்ட்ரக்சர் எப்படி இந்த வச்சுக்க.
அழகாக இருக்குது பாருங்க. இதில் ஒரு முன்னுக்கு ஒரு சிலை ஒன்று வச்சிருக்கணும்.
அது நான் தான் செஞ்சேன்னு சொல்கிறேன்.
இவர் தான் இந்த சிலைக்கு பெயிண்ட் அடித்தவர்.
நான் தான் அந்த டெக்ஸ்சர் வேலை செஞ்சேன். பாருங்க எப்படி இருக்கேன். இப்படி வேலை செய்யணும்டா சொல்லுங்க, உங்களை செஞ்சிடறேன்.
இதுதான் அந்த சர்ச். கட்டுமான பணிகள் நடந்து கொண்டிருக்கு போல இங்கே.
இது வந்து கொஞ்சம் பழமையான சர்ச். என்னென்ன பாருங்க, இப்போ நீங்கள் திருத்த வேலையில் நடந்துகிட்டு இந்த சர்ச்சில். முன்னுக்கு ஒரு போட்டும் போட்டிருக்கணும். நானே உன் மீட்பார்.
அங்கே மீன் பிடிக்கிற இடத்துக்கு அங்கே தூரம் போகணுமே. எல்லாம் இங்கே தொழில் போடுவீங்க.
என்ன கணக்கை பிடிச்சிருக்கீங்க? என்ன என்ன அமைப்பு நீங்கள்?
அதான்
நாங்கள் நாங்கள் ஐயா சிஐடி ஐயோ. இப்போ நாங்கள் உழவு பார்த்து கொண்டு இருக்கோம் எங்கள் ஏரியாக்குள்ள.
ஆ
ஓ விஷயம் விளங்கும் தானே.
ஆ
அப்போ நீங்கள் இப்போ
அங்கிட்ட பேர் என்ன?
யோசேப்.
யோசேப். ஆ, எவ்வளோ காலமாக இருக்கிறீங்க இங்கே அல்லப்பட்டியில்?
ஓகே
இங்கேயும் அல்லபடி தான் புறப்போட போய் நாங்கள் இருக்கிறோம்.
வந்து என்ன தொழில் என்ன உங்களோட?
ஓகே ஓகே.
மீன்பிடி
மீன் பிடி. எங்கள் ஊரை பற்றி ரெண்டு நான் கொஞ்சம் விஷயம் சொல்லுங்க எங்களுக்கு.
உகாந்திரையா
ஊரை பற்றி, எல்லைப்பட்டியை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சதை சொல்லுங்க.
என்னத்தை சொல்கிறேன்?
கடலுக்குள்ளே கடலுக்கு பதுக்கி வச்சிருக்கீங்களோ? ஆ
எப்படி தொழில்கள் என்ன இந்த மீன்பிடி?
மீன் குறைவேன்னு தான் அந்த தொழில் நடக்கும் கனவா கனவாய் தான் படம் அது செய்தோம்.
ஆ,
இப்போ உழைப்புகள் குறைவு.
ஊருண்ட சிறப்பு என்ன?
இப்போ குறைவு.
ஆ
ஊருக்கு என்ன சிறப்பு இருக்கு?
ஒரே சிறப்பு தானே.
ஐயா இங்க பிறந்ததே சாப்பிட்ட அப்படித்தானே ஐயா? ஓமா இல்லையோ?
அல்லைப்பிட்டி நல்ல வளமான பிரதேசம்தான்.
ம்.
இல்லை கடல் வளம், இதை தென்னம்பிள்ளைய வைக்கலாம். இது தீப்போதைக்கு அல்லப்பட்டியை போல ஒரு பிரதேசம் கிடையாது. எல்லா இடம் உப்பு தண்ணி, இது நல்ல இடம். ஆனால் மக்கள் தான் அல்லைப்பிட்டி அல்லைப்பிட்டி மக்கள் தான் அல்லப்பட்டின்னு சொல்ல நான் பக்கப்படுறேன்.
குறைவு என்ன? ஏன் ஏன் என்ன காரணம்?
என்ன காரணம்?
அப்ப அப்படி அப்படி சொல்லக்கூடாது. என்ன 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 பிரச்சனை ஐயா? என்ன நடந்தது? ஆ ஐயா ஏன் ஏன்
அல்ல ஆ
ஏன் ஐயா என்ன நடந்த?
அப்படி சொல்றீங்க?
இல்லை, அதான் அல்லைப்பிட்டி ஒரு காலத்தில் அல்லைப்பிட்டி அல்லைப்பிட்டி தான்.
ம்
இந்த காலம் அல்லைப்பிட்டி இல்லை.
இளைஞர்கள் கொஞ்சம் அப்படியோ, இளைஞர்கள் எதுவும் பிரச்சனையோ?
ஆ இல்லை, அதான் அந்த காலத்தில்
ஐ- ஐ- ஐயா சொல்லுங்க, அவங்கள அப்படி போக வேணாம்னு சொல்லி அட்வைஸ் பண்ணுங்க உடனே ஆக்களை.
கதைக்கலுமா இப்போது பிள்ளைகளோட கதைக்கிறோம் நாங்கள்.
அதான்.
இருக்கு கிழட்டு பிள்ளை இவருக்கு என்ன தெரியும் வாங்க.
அப்போ வாவண்டா வந்து காலுக்கு நிற்பாங்க அந்த காலத்தில் பிள்ளைகளை வாவண்டா வந்து காலுக்கு நிற்கிறாங்க.
ஆ ஓ அந்த காலங்களில் நாங்கள் சின்ன ஆக்களாக இருந்தபோது ஐயா இவ்வளோ மரியாதை கொடுத்து இன்னார் வருது ஓஹோ நாங்கள் மரியாதை கொடுத்து வாழ்ந்தோம். இன்றைக்கு இந்த அது கிடையாது.
வேறு என்னென்ன தொழில்கள் செய்யணும் ஆக்கள் இங்கே கூட?
கூடுதலாக கடல் தொழில் தான் செய்கிறாங்க.
தொழில் தானே.
ம்
அப்போ இப்போ எங்கே போகிறது வெளிக்கு நிற்கிறீங்க?
யாழ்ப்பாணம் போகணுன்னா
ஆ,
என்ன அலுவல்? துளைக்கோ துளை துளைக்கோ.
ஆ இல்லை மருமகள் வீட்டை போயிட்டு வருவோம்னு ஒரு அக்கறை மலை யாழ்ப்பாணம்.
ஆ ஓகே. இதுதான் பொழுதுபோக்கு உங்களுக்கு என்ன?
எத்தனை மணி பஸ் வரும்?
இந்த பஸ் போயிட்டு மூணு மணி பஸ் போயிட்டு அது நாலரைக்கு வரும்.
ஆ, எத்தனை மணி தேர்வு வர்றது?
அது காலமே ஒம்பதரைக்கு வரும். இப்படியே அங்கே ஒம்பதரைக்கு வரைக்கும் அப்புறம் பன்னெண்டரைக்கு வரும். அப்புறம்
அப்போ இந்த சரியில்லையா? இல்லை
முந்தைய கூடுதலாக ஓட்டுனது. அப்புறம் உரத்திரைக்கு ஓடுற போது இதுக்கெல்லாம் போகிற போது சேனல் இதாக போடுவோம். இப்போ எட்டு எட்டை தான் போடுறாங்க. ஒம்பதரை, பன்னெண்டரை, ரெண்டரை, அப்புறம் அஞ்சரை அப்படி.
முந்தி வண்டல் மாடு கட்டியெல்லாம் ஓடி இருப்பீங்களா?
ஆ
அப்படிதான் போனது வண்டல் மாடுகள் எல்லாம்.
அப்படியே அப்போ அப்படி பழைய ஆட்கள் சொல்கிறாங்களா, நாங்கள் தெரியும். நாங்கள் அந்த வானிலை போக இல்லை.
ஆ சரி ஐயா, சந்தை சந்தியா ஐயா பேர் என்ன?
சரி, நன்றி.
யோசேப்.
எழுபத்தஞ்சு வயசு என்ன?
ம்
ஓகே ஓகே, நான் இன்ஃபார்ம் பண்ணி விடுறேம்மா.
ம்.
பார்த்தீங்கன்னா இது ஒரு தொட்டி ஒன்று இருக்குது பாருங்க. இது வந்து இப்போ கால்நடை, அதாவது ஆடு மாடுகள் பட்டியாக போய்க்க தண்ணி விடாக்கு தானே, இப்போ அதுகள் தண்ணி குடிக்கிறதுக்காக இந்த தொட்டியை அமைச்சிருக்கணும்.
அவர்கள் பண்ணி பண்ணி திரும்பிய பிறகு
இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு ஒரு வீடு ஒன்று இருக்குது பாருங்க, ஒரு குட்டி வீடு ஒன்று.
தென்னை மரங்கள் எல்லாம் நல்ல செழிப்பாக வந்து வளர்ந்து வந்து எங்கள் ஐயாவோட கதைக்க சொல்லியிருந்தாங்க. இப்போ தென்னை தோப்பு வந்து இருக்குது.
நாங்கள் இருக்கிற இடம் வந்து அல்லைப்பிட்டி, அதாவது வேலணை பிரதேச சபை என்று போட்டிருக்கணும். அதாவது உப அலுவலகம் அல்லைப்பிட்டி.
நெஞ்சோரமா
இப்போ நாங்கள் வந்து இடப்பக்கம் திரும்ப போகிறோம் இங்கேருந்து. இது பார்த்தீங்கன்னா இதில் ஒரு மா இயேசு சிலை ஒன்று இருக்குது.
விநாயகர் சொல்கிறாங்க. வந்து இந்த
நாங்கள் வந்து இதுக்கால திரும்பி போய் கொண்டிருக்கோம்.
வந்து அதிகமாக நடக்கிறது கடற்கரை பகுதியில் காட்டலாம்.
இப்போ நாங்கள் வந்து அல்லைப்பிட்டி கடற்கரைக்கு போய் கொண்டிருக்கிறோம். பார்த்தீங்கன்னா கடற்கரை கிட்ட வந்துட்டோம்.
இது ஒரு மைதானம் வந்து
கடற்கரை கிட்ட வந்துட்டோம்.
இப்போ நாங்கள் கடற்கரைக்கு வந்து வந்துட்டோம். இதில் வந்து நான் பாரி மாதிரி ஒரு பகுதி ஒன்று இருக்குது. இதில் மீன்களை சந்தைப்படுத்துகிற கூடாது.
பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து அல்லைப்பிட்டி கடற்கரை, அதாவது தொழில் செய்கிற இடம். பாருங்க இவ்வளோ போட் நிற்குதுண்டு. அங்கே கொஞ்சம் பேர் நிற்கணும் பாருங்க, தொழில் செஞ்சு கொண்டு கடலுக்கு போட்டு வந்து நிற்கணும் போல். பார்த்தீங்களாண்டா இந்த கடற்கரையோட சேர்த்து ஒரு அந்தோனியார் வச்சிருக்கணும்.
இது மீன் தனியாக வந்தது கரெக்டு. ஆ வெரைட்டி.
பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் அட்டை பண்ணான் இருக்கு பாருங்க.
ஐயா முதல்ல பிடிக்கலாம் கமரால எல்லாம் இல்லையே, இப்படியெல்லாம் இல்லை.
ஆ
இப்போ
பார்த்தீங்களாண்டா அண்ணாக்கள் தொழிலுக்கு போகிறதுக்கு பாருங்க, மண்ணெண்ணெய் கொண்டு போய் நம்ம இல்லை.
இது வந்து தொழிலுக்கு சில பேர் வந்து போய் கொண்டிருக்கலாம். முரல் வேலைக்கா எத்தனை மணி வருவீங்க? ஒன்பது மணியா?
ஒன்பது மணி, இதான் ஒன்பது மணியா?
ம்
என்ன மீன் போகணும்
ஆ ஓகே ஓகே.
இப்போ என்ன முரல் பிடிக்க போறீங்களா?
ஓ, இப்போ தொழில் வலிக்கிட்டோம் முரல் போவோம்.
முரல் என்னென்ன பிடிக்கிற நீங்களே? நிறைய மீன்கள் கடல்ல இருக்கும். முரல் மட்டும் அப்படி செப்பரேட்டாக பிடிப்பீங்க?
எங்களுக்கு முரல் முரலும் பாடும், முரலாம் கூட பாடும். மற்ற மீன்கள் சும்மா குறைவாக தான் பாடும்.
ஆ
மற்ற சீலாக்கள் கிளறுகள் கண்டவையும் பாடும். ஆனால் முரல்லாம் கூட பாடும் எங்களுக்கு.
முரல் பிடிபடுறதுக்கு இடங்கள் இருக்காது என்ன மாதிரி என்ன?
இடங்கள் இல்லை. அந்த கல் இப்போ நீளத்தை கல் இருக்குது தானே, அந்த அருவி இந்த இப்படி இந்த கல் போய் இப்படி திரும்பி அங்கே விட்ட போகுது.
ஆ
அந்த கல் அருவழியை வந்து வலையை விட்டு கொண்டு போகணும். விட்டுண்டு போயிட்டு இரவு ஒரு ஆறு மணி ஆறு ஏழு மணி வந்து லைட் கொடுப்போம். அறுவழியை ஓடி விட்டு தானே மீன் எல்லாமே சிதறி போட்டு பாயும். அந்த பாய்ச்சலில் மீன் வந்து வலை வழியாக படும். அதை இப்போ இந்த அப்படி நாங்கள் ரெண்டு மூணு லைட்டை கொடுத்து போட்டு வலையை கொஞ்சம் வந்துடும். சும்மா ஒரு நாளைக்கு நூறு கிலோ கிடக்கு, ஐம்பது கிலோ தொழிலை சொல்லலாம் அது
பல மாதிரியும் கிடைக்கும்.
பழம் மாதிரியும் கிடக்கு.
ஓகே.
சில நேரம் வெறும் வெறும் சில நேரம் இந்த அடம்பு சேர்ந்தா அதோடு ஏற்றிட்டு வரும்.
சில வேடிக்கும் வழியெல்லாம் வருவோம்.
முரலும் இல்லை, ஒன்றும் இல்லை.
இன்றைக்கு வலை தட்டி ஏற்றி முடிய ரெண்டு மணியாக போயிட்டுங்களே காலையிலேருந்து.
ஆ ஓகே.
அது கொஞ்சம் வேலை வேண்டாம். இப்போ இந்த கொஞ்சம் அடைஞ்சிருக்கிறதுல இந்த சீசன் எடுபடும் எனக்கு. இந்த தை மாதம் மட்டும் கொஞ்சம் வேலை வரும் உங்களுக்கு கூட. கூட ஒரு வேலை இருந்தால் அரை மத்தியானம் வலை ஏற்றி போட்டு விட்டு போயிடும்.
நிறைய சங்குகள் எல்லாம் இருக்கு கீழே.
இது இவங்க இந்த உடைச்சி எடுக்கும் சங்கு உடைச்சி எடுத்து இந்த காற்று மழைக்கு சங்கு எடுப்பட்டு இங்கே வந்துடும்.
ஆஹா
இப்போ ஒரு நாளைக்கு மம்புட்டி கூடலாம் பழிச்சு எடுக்கும், இப்போ கிடக்கிற மாதிரி இருக்குது.
ஓகே.
வேறு தொழில் இங்கே சொல்லலை, நண்டு வேலை தான் பெரும்பாலும் தொழில்.
காலை
அதான் செய்யறதுக்கு கொண்டு போகும். நாலாயிரம் போனால் நாலாயிரம் மூவாயிரம் ஐயாயிரம் வரும்.
ஆ ஓகே
இது வந்து சும்மா நாங்கள் இந்த காற்று மழையில் கணக்கு பார்த்து தான் ஓடி செய்வோம். மற்றபடி செய்ய டெய்லி செய்ய மாட்டோம். நண்டு வேலை டெய்லி தொழில்.
ஓகே சரி.
பார்த்து சொல்லுங்க பாப்போம்.
ஊரை பற்றி சொல்கிறேன்னு என்னண்டு
அல்லைப்பிட்டியை பற்றி சொல்லுங்க ஏதாவது என்ன இந்த சிறப்பு இருக்குது?
நல்ல எப்படின்னா கடத்தொழில் அணிஞ்சு சிறப்பு.
காதெல்லாம் சிறப்பு என்ன?
ம்
உங்களை வேறு எங்கே கண்டமாய் கிடக்கு.
ம் அந்தோணி படத்தில் ஒர்க் பண்ணுறேன்.
ஆ வேலை நடிக்கிறீங்களா?
ம் அதுக்குள்ளே கொஞ்சம் சீன் எனக்கு வாரேன்னா
என்ன கேரக்டர் நடிக்கிறீங்க? ஆ என்ன மாதிரி அதுக்குள்ளே போனீங்களா? யார் உங்களுக்கு கேட்டது?
எங்களை இங்கே இருக்கிற ஜன சுகிர்தனன்னு சொல்லி அவர் தான் டைரக்டர்.
ஆ
அவர் இந்த படத்துக்கு ஆட்களுக்கு என்னையும் எடுத்தது.
வேறு வேறு எதுவும் செய்கிறீங்களா? வேறு நாடகங்கள் ட்ராமாக்கள் அதில் முதல்?
மழைக்காலையில் மூ மூக்குத்தி பூ நடிச்சேன் நான்.
ஆ ஆ விருப்பமா அப்படி செய்ய நடிக்கிறது?
அது குறும்பு படம். அதில் ஓ
ஆ அப்போ இது தொழிலில் என்ன அப்பாக்களுக்கு யாரும் சப்போர்ட் பண்ண வரதோ கடலுக்கு?
இல்லை, அப்பா தான் சொந்தமாக போட்டு இன்ஜின் வேலையில் வச்சுக்கிறேன். மீன் வேலைக்கு போகிறவர்.
ஆ ஆ
மற்றது நண்டு வேலை, கனவா வேலை, கணவாய்க்கு போகிறது.
ஆ அப்போ நீங்கள் சும்மா வந்து பார்க்குறதா?
சும்மா வந்து பார்க்குறது அப்பா நின்று.
அப்பாவோட அப்பாவோட சப்போர்ட்டு.
ம்
சரி தம்பி, ஓகே நன்றி.
ஆ ஓகே.
பார்த்தீங்கன்னாண்டா ஒரு அங்கிள் ஹெல்ப் கேட்டார் போட்டை பிரட்ட சொல்லி.
நாங்களே காணும் இந்த போட்டோ பிரட்டுறதுக்கு என்ன வராது.
நாங்கள் பிரட்ட போகிறோம்.
உடம்புல வலுவிருந்த
ஓ நல்ல சோக்காரு.
இந்த ஆள் பலவான இந்த ஆள்
இது இதே அந்த இது அந்த மத்திய ஃபைபர் போடல என்ன
ஃபர்ஸ்ட் அட்டம்ப்டில் வளைச்சி போட்டது.
ஆ
அது இல்லையே.
ஓ இது
வரவா
இது கொஞ்சம் வெயிட் கூட ஆகுது.
வாங்க ரெண்டு பேரை கூப்பிட போகிறேன்.
வீ வீரத்து வசனம் பேசி கடைசியாக தூக்கலாம் போடுது. அவமானம் அவமானம் இது.
கொஞ்சம் நாங்கள் முயற்சி செய்திருந்தா தூக்கலாம்.
இல்லை தூ தூக்கலாம்.
இப்போ பார்த்தீங்களாண்டா போட் தள்ள போயினோம்.
ஜீன்ஸ் தானே.
இப்போ பார்த்தீங்களாண்டா போட்டை தள்ள போயினோம்.
ஒரு ஆள் அங்க
தம்பி தம்பி தம்பி
இங்க தம்பி நீங்க சரி இங்க தம்பி இங்க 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 தள்ள தேவையில்லை, இங்க வாங்க.
சொல்லி சொல்லிட்டேன்.
இப்படி நீங்க இப்படி இப்படி தூக்கி பிடிச்சா சரியா? ரெண்டு பேருமா நாங்க அம்பா சரியா?
மண்ணுக்குள்ள இதாண்டிட்டு போட.
ஆ சரியா? ஏ ஏ ஏலோ ஈலோ ஓபேலோ பே அச்சோ ஏலோ ஏலோ ஈலோ ஆ ஓபேலோ பே அச்சோ போடுங்க.
பாத்தீங்களா நாங்கள் வந்த என்ன என்ன மாதிரி
வா ராஜா வா, சரி
ஆ அங்க
பார்த்தீங்களாண்டா போட்டை பிரட்ட போய் நம்ம மங்களி பக்கம்.
என்னோட இருப்போம்.
ஆ இஞ்சால பாருங்க, இஞ்சால பாருங்க.
வாங்க வாங்க.
இல்லை இன்னும் கொஞ்சம் நிமித்தமா போவா.
நீங்க நீங்க போங்க. சரியா நிமித்தம் நடக்கணும்.
விட்டுறாங்க.
அங்கே தம்பி போகிறாள். தம்பி ஒரு ஆள் போங்க.
போ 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 போங்க போங்க அங்க.
போட்டாங்க.
ஆ விடுங்க.
ஆ இல்லை இல்லை, நீங்கள் எப்படி?
ஓகே நிமித்தியாச்சு.
ஓகே.